அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். பிட்சா அப்படின்னாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் இதுக்கப்புறமா நீங்கள் மினி பிட்சா செய்யணுன்னா ஒவ்வொரு மாவாக தட்டி நேரத்தை வீணடிக்க தேவையே இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிட்சா மாவு செய்கிறதுக்காக இளம் சூடான ஃப்ரெஷ் மில்க் கா கப் அளவு எடுத்திருக்கிறேன். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீனியும் அதே மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் எடுத்திருக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஈஸ்ட் சேர்த்துறாதீங்க. ஸோ இந்த மூண்டையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அப்போ தான் ஈஸ்ட் வந்து குயிக்காக ஆக்டிவ் ஆகி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதை விட அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா ஈஸ்டோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ மூணு கப் கோதுமாக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா இந்த மாவு பிசைகிறதுக்காக வேண்டி நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லாவே நுர வந்திருக்கும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. நம்ம எடுத்திருக்கிற மாவோட இந்த ஈஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இன்றைக்கி மாவு பிசைகிறதுக்காக வேண்டி இளம் சூடாக இருக்கிற ஃப்ரெஷ் மில்க் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணும்போதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, அதுவும் இளம் சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற பிட்சாட மாவும் நல்லாவே சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் இது மாதிரி ஒட்டுற பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற மாவு எல்லாத்தையுமே கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்டாக இது போல் பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்ய போகிற பிட்சாட டவ் அவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறமா நல்ல ஒரு போல் வடிவத்துக்கு இதை எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து இந்த மாவு எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு மேலே கொஞ்சம் போல் ஆயில் தடாவி கொள்ளுங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். அண்ட் இது அப்படியே மூடி ஒன் ஹவர் இல்லாட்டி ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு ரெஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம செஞ்சிருக்கிற மாவும் நல்லாவே டபுள் சைஸில் கிடைக்கும். ஸோ மாவு ரெஸ்ட் ஆகும் வரைக்கும் நாம் பிட்சாக்குரிய அடுத்த வேலைகளை பார்த்துடலாம். முதலாவதாக பிட்சா சோஸ் எப்படி செய்யுதுங்கிறத பார்ப்போம். ஒரு சட்டி சூடாக்குனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாக்கிட்டு வர்ற நேரம் கொஞ்சம் போல் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. அதில் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை பிளெண்ட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி பழம் பிளெண்ட் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது மாதிரி தக்காளி சாறு நல்லா கொதிச்சுட்டு வர்ற நேரத்தில் கொஞ்சம் போல் உப்பும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் காரத்துக்கு ஏற்ற அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் அதாவது கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கட்டர் தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கிற நேரம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பிட்சாக்குரிய சோஸ் செய்கிற நேரம் முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ பேஸ்ட் தான். ஸோ இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் போல் ஒரிகானாவும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இந்த சோஸ் எல்லாமே நல்லா திக்காகி எக்ஸாக்டாக கடையில் நம்ம பிட்சா சோஸ் வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரியே நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அடுத்ததாக பிட்சாக்குரிய ஃபில்லிங்ஸுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நூற்றி ஐம்பது கிராம் சிக்கனை வேக வச்சு நல்லாவே சாப் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே மூணு நாலு சொசேஜஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லாவே சாப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கேப்சிகம் ஒரு ஹாஃபும் அதே மாதிரி ரெட் கலர் கேப்சிகம் ஹாஃபும் எடுத்திருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் க்ரீன் கலர் மட்டும் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஃபில்லிங் செய்கிறதுக்காக ஒரு சட்டி சூடாகுனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாக்கிட்டு வர்ற நேரம் வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து அதோட கலர் மாறும் வரைக்கும் வதக்கிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா சொசேஜஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஐம்பது அறுபது வீதம் வேகும் வரைக்கும் இது போல் லேசாக வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா சொப் பண்ணி வச்சிருக்கிற இந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அதிகமாக மிளகுத்தூள் சேர்த்துறாதீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட ஃபில்லிங்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. மாவு நல்லாவே டபுள் சைஸில் சூப்பர் சாஃப்டாக கிடைச்சிருக்குது. ஸோ இந்த மாவை நல்லாவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி கைகளால் ரோல் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஒர்க்கிங் ஏரியாவில் இது மாதிரி நல்லாவே ரோல் வடிவத்துக்கு தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவை நல்லா ஹார்டாக பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாவும் நல்லாவே சாஃப்டாக கிடைக்கும். அண்ட் தட்டி எடுத்த மாவை இது போல் கட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நான் எடுத்திருந்த எல்லா மாவையுமே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம செய்ய போகிறது மினி பீட்சா இல்லையா. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மினி பீட்சா இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவை கட் பண்ணி எடுத்துட்டீங்கனாலே போதும். ஸோ நம்ம கட் பண்ணின ஒவ்வொரு மாவு துண்டையுமே உள்ளங்கையில் வச்சு வீடியோவில் பார்க்குற மாதிரியே நல்லாவே உருண்டை வடிவத்தில் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இது வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வேணும்னா கஷ்டமாக இருக்கலாம், நீங்கள் கையால் செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் எல்லா மாவையும் தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்காக வேண்டி ஒரு ட்ரே எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது அவன் இல்லாமல் ஸ்டவ்வில் எப்படி மினி பீட்சா செய்யலாம், அதே மாதிரி அவன்லையும் எப்படி மினி பீட்சா செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா அவனில் வைக்கக்கூடிய ட்ரே. இந்த ட்ரேயில் நீங்கள் ஒவ்வொரு மாவு துண்டுகளையும் வைக்கிற நேரம் ஓரங்கள்ல இருந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு உள்ளே வர்ற மாதிரி வைங்க. அப்போதான் நம்ம மினி பிட்சா செய்யும் போது ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் அழகாக ஒவ்வொன்று ஒன்றா தனியே கிடைக்கும். இது மாதிரி மாவை செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா லேசாக ஆயில் ப்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் மாவு காயாமல் இருக்கும். ஒரு துணியால் மூடி அஞ்சு இல்லாட்டி பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண வச்சிருங்க. நம்ம முன்ன செஞ்ச மாதிரியே தவால செய்ய போகிற மினி பிட்சாவையும் தவால இது மாதிரி ஆயில் ப்ரஷ் பண்ணிட்டு மாவு உருண்டைகளை வச்சு அஞ்சு இல்லாட்டி பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கொள்ளுங்க.
வழமையாக நம்ம மினி பிட்சா செய்கிறதா இருந்தால் கால் வலிக்க கிச்சனில் நின்று கை வலிக்க ஒவ்வொரு ஒரு மாவாக தட்டணும் இல்லையா? இதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு சிரமப்படவே தேவையில்லை. இது மாதிரி ஒரு மூடி அப்படி இல்லாட்டி ஒரு கப் இருந்தால் ஈஸியாகவே பிட்சா ஷேப்பை நாம் எடுத்துடலாம். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த கப்பால் எப்படி தான் இந்த ஷேப் எடுக்கிறது அப்படிங்கிறத. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே நான் சொல்கிறத விட உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி கப்போட பின் பகுதியை நல்லாவே நீங்கள் அழுத்தி ப்ரெஸ் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பிட்சாவோட ஷேப் ஈஸியாகவே நமக்கு கிடைச்சிரும். கப்பை எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு விரலால் நல்லாவே இது மாதிரி ஹார்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போதான் அதோட ஓரம் எல்லாமே நல்லாவே நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி உள்பகுதி பிட்சா செய்யக்கூடிய அளவுக்கு நல்லாவே ஸ்லிம்மான பகுதியாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற ஒவ்வொரு மாவு உருண்டைகளையும் இதே மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே பிட்சா ஷேப்பை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எத்தனை பிட்சா ஷேப்புமே உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கும். இது மாதிரி பிட்சா ஷேப் அளவில் எடுத்ததுக்கு அப்புறமா ஃபில்லிங்ஸ் வைக்க போகிற உள்பகுதியை ஃபோக் வச்சு லேசாக குத்தி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் உள்பகுதி வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற இந்த பிட்சா சோஸை முதலாவது வச்சுக்கலாம். நம்ம பெரிய பிட்சாலாம் எதை மாதிரி செய்வோமோ அதே மெத்தடில் தான் இந்த மினி பிட்சாவும் செய்ய போகிறோம். இன்கேஸ் உங்களுக்கு பிட்சா சோஸ் செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் லேசாகவே மயோனிஸ் அப்படி இல்லாட்டி டொமேட்டோ சோஸே மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். பட் நீங்கள் ஒரிஜினல் பிட்சா டேஸ்ட் தேவை அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி பிட்சா சோஸ் செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மொசரலா சீஸ், அதே மாதிரி ஃபில்லிங்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வச்சுக்கொள்ளலாம். இது எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் சிக்கன் அப்படி இல்லாட்டி பீஃப் இல்லாட்டி சொசேஜஸ் எது விருப்பமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபில்லிங்ஸ் எல்லாமே செஞ்சு கொள்ளுங்க. அது கூடவே வெட்டி வச்சிருந்த இந்த க்ரீன் ரெட் கலர் கேப்சிகம் எல்லாத்தையுமே ஒன்றொண்டா வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் ஆலிவும் வச்சிருந்தேன். ஏன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. பொதுவாக சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒன்றையுமே கண்ணால் அவங்க ஆசைப்பட்டால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க இல்லையா? அதுலேயும் இந்த பிட்சாலாம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் ஈவன் பெரியவங்க நாம கூட விரும்பி சாப்பிடுவோம். ஸோ நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து ரசித்து செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். அண்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி செஞ்சிருக்கிற எல்லா பிட்சாவோட ஓரங்களையும் லேசாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக நமக்கு கிடைக்கும். பிட்சாவை அவனில் வைக்கிறதுக்கு முதல் கண்டிப்பாக பத்து நிமிஷத்துக்கு அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நூற்றி எழுபத்தி அஞ்சு செல்சியஸில் இருபது நிமிஷத்துக்கு இந்த பிட்சா எல்லாத்தையுமே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அட்டகாசமான பிட்சாவாக உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மெத்தடில் தான் நம்ம தவால செய்ய போகிற பிட்சாக்கும். ஸோ அதே மாதிரி கப் வச்சு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா pizza sauce, mozzarella cheese fillings இது எல்லாத்தையுமே வச்சு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா நல்லாவே லோ ஃப்ளேமில் இருபது நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கொள்ளுங்க. எந்த காரணத்தை கொண்டு மூடியை அடிக்கடி திறந்து பார்க்காதீங்க. ஸோ இது மாதிரி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கீழ்ப்பகுதி அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும். அண்ட் மேல் பகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் மூடியை திறக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அதுவுமே அழகான கலரில் உங்களுக்கு செட் ஆகி கிடைக்கும். நான் சொல்கிறதை விட நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது நம்ம செஞ்சிருக்கிற பிட்சா எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த ரெசிபியை நம்பி செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறமா நீங்கள் கடைக்கு போய்ட்டு பிட்சா வாங்கியே சாப்பிட மாட்டீங்க, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவீங்க. அதே மாதிரி நம்ம தவால செஞ்ச பிட்சாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாகவே வந்திருக்குது. இன்னும் ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா நம்ம தவால செய்யும் போது அஞ்சு அஞ்சாவோ அப்படி இல்லாட்டி நாலு நாளாவோ செய்கிற நேரம் அதிகமான நேரம் எடுக்கும். ஸோ நீங்கள் இதே போல் ரெண்டு மூணு தவா வச்சு செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரே நேரத்தில் உங்களுக்கு செய்யக்கூடியதாகவும் இருக்கும். கஷ்டமான என்ன வேலையாக இருந்தாலும் இது மாதிரி ரசித்து ஆசையாக செய்கிற நேரம் அந்த கஷ்டம் கூட நமக்கு தெரியாது. அதிலே முக்கியமாக நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சிட்டோம், அது இது மாதிரி பர்ஃபெக்டாக வந்துட்டுன்னு வைங்க, அதோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இன்றைக்கி இந்த மினி பிட்சாவை ட்ரை பண்ணி உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே அசத்திடுங்க. இந்த பிட்சாவை உங்களுக்கு பிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சீஸியாக இருக்கட்டும், அதே மாதிரி உள்ளுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக நீங்களும் செஞ்சிருவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.